இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இதே நாளில் சுமத்ரா தீவின் மேற்கே இந்திய பெருங்கடலின் அடிப்பகுதியில் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ஒரு பேரழிவுகரமான சுனாமியை தூண்டியது. தாய்லாந்திலிருந்து ஆப்பிரிக்கா வரையிலான கடலோர பகுதிகளை மூழ்கடித்து இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களை கொன்றது. இவ்வாறான நிலையில் இலங்கையில் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் kurukkalmadam கிராமத்திலிருந்து ஓர் பார்வை திரும்பியது. அதுவே சுனாமி பேபி எண்பத்தொன்று எனும் குழந்தை. யார் இந்த ஜெயராசா அபிலாஷ்? கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஆழிப்பேரலையின் போது இரண்டாயிரத்து நான்கு பனிரெண்டு இருபத்தி ஆறாம் திகதியன்று கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை அல்லோல கல்லோலப்பட்டது. இரண்டு மாதமும் ஒரு வாரமும் நிறைந்த குழந்தையாக சுனாமி பேபி எண்பத்தொன்று எனும் பெயருடன் உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறினான் இந்த ஜெயராசா அபிலாஷ். இந்த குழந்தை என்னுடையது என்னுடையது என ஒன்பது தாய்மார்கள் போராடினர். பின்னர் அங்கு ஏற்பட்ட குழப்ப நிலையால் வைத்தியசாலை நிர்வாகம் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தை நாடியது. இக்குழந்தை எங்களுடையது என ஒன்பது தாய்மார்கள் போராடிய நிலையில் ஒன்பது தாய்மார்களையும் மரபணு பரிசோதனை செய்ய நீதவான் உத்தரவிட்டார். ஐம்பத்தி இரண்டு நாட்களின் பின்னர் ஜெயராசா ஜுனித்தலா தம்பதியினர்களின் புதல்வனே ஜெயராசா அபிலாஷ் என நிரூபணமாகியது. பின்னர் அந்த பிஞ்சு குழந்தை தாய் தந்தையரிடம் ஒப்படைக்கப்பட்டது. Batticaloa kurukkalmadam கிராமத்தில் அபிலாஷ் வசித்து வருவதுடன் அவரது இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக ஆழிப்பேரலையால் உயிர்நீத்த உறவுகளுக்காக தனது அஞ்சலியையும் செலுத்தினார்.
ஆழிப்பேரலை நிறைவுற்று இருபது வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டன. ஆழிப்பேரலையில் அஸ்தமித்த ஆத்மாக்களுக்கு எனது முதற்கண் அஞ்சலியை செலுத்தியதோடு வணக்கம். நான் உங்கள் ஜெயராஜ் அபிலாஷ். நான் வந்து kurukkalmadamத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். செட்டிப்பாளையம் மகா வித்தியாலயத்தில் உயர்தரத்தில் கல்வி பயின்று தற்பொழுது உயர்தரத்தை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆழிப்பேரலை பற்றி சொல்ல போனால் வந்து எனக்கு வந்து தெளிவாக விளங்குனது வந்து ஒரு இப்போதைக்கு இந்த ஏஜில் தான் வந்து எனக்கு அந்த விஷயத்தை நானாக வந்து விஷயங்கள் எடுத்து சொல்லக்கூடிய வயது வந்து இந்த வயது தான். ஏண்டா இது வரைக்கும் நான் வந்து அப்பா அம்மாவோட டிபெண்டிங், ஏண்டா அவங்கள சார்ந்து நான் வந்து இருந்தேன் நான். ஏண்டா அவங்க விஷயங்களை சொல்கிற வரைக்கும் தான் எனக்கு விஷயம் தெரியுமே தவிர பெருசாண்டு மீடியாவுக்கு முன்னால் வர எனக்கு கூச்சம் முதல்லாம். ஏண்டா பெருசாண்டு அந்த விஷயங்களில் அந்த ஈடுபாடு இல்லை, மற்றது அந்த நாட்டமும் இல்லை அந்த விஷயங்கள் தொடர்பாக வந்து ஆழிப்பேரலைன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சிறுபராயத்திலிருந்து ஒரு அனர்த்தமாக தான் நான் அடுத்திருந்தேன் நான். இப்போதைக்கு தான் அந்த விஷயம் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை கடந்து அதிலிருந்தும் தப்பித்த ஒரு குழந்தை என்றது எனக்கு இப்போது இந்த வயதில் வந்து தெரிய வந்தது.
அந்த அனர்த்தத்தில் போக வேண்டியது நானும் தான். பட் வந்து தெய்வாதீனமாக வந்து உயிர் தப்பியது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சம்பவம். ஆனால் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சரித்திரமாக நினைக்காங்க அந்த விஷயத்தை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இப்போதைக்கும் ஒரு சாதாரண மனிதனாக தான் வந்து இந்த பூலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
போட்டுருங்க.
சரியா? முதற்கண் முகமாக ஆழிப்பேரலையில் உயிரிழந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் எனது அஞ்சலியை நான் தெரிவித்து, அந்த சுனாமி பேரலை பற்றி சொல்லப்போனால் விஷயம் வந்து எனக்கு ஓரளவு வந்து அதை பற்றி எனக்கு விளக்கங்கள் வந்து எனக்கு தெரியாது. சின்ன என்னை பொறுத்த வரைக்கும் சிறு வயது முதல் வந்து இப்போது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அனர்த்தமாக தான் எடுத்துக்கொண்டிருக்கேன். ஏண்டா அப்பேற்பட்ட உயிர்கள் போனாலும் அது ஒரு என்ன சிலவங்க வந்து ஒரு விளையாட்டு பொருளை நினைப்பாங்க எப்பயும். சில அனர்த்தங்களை அனர்த்தம் வருது தானே நிறைய பேர் உயிரிழக்காங்கன்ற அந்த ஒரு பொருட்படுத்துறதில்லை சிலவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் அவங்கள் ஒருத்தன் தான். உண்மையாக நானும் உயிரிழக்க வேண்டியவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் எப்போதைக்கும் நான் அதை டொப்பெலாம் வச்சுப்பேன். ஏண்டா அது எப் எப்போ எத்தனை வயது சென்றாலும் அந்த விஷயத்தை மறக்க இயலாது, மறக்கவும் முடியாது யாராலையும். அது குறிப்பாக என்னால் மறக்கவும் முடியாது. அந்த விஷயத்திலிருந்து என்னை மீட்டெடுக்க என் அப்பா அம்மா பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டம்ன்றது. ஸோ அந்த கஷ்டத்தெல்லாம் நான் தீர்க்கணும். அந்த முகமாக தான் இந்த விஷயத்தில் நான் வந்து பூரண உறுதிமொழி அளிக்கின்றேன். எப்போவும் இந்த விஷயத்தில் நான் கருத்தும் கண்ணியமாக இருப்பேன். இந்த விஷயங்களில் அந்த எதிர்கால நோக்கின பயணம் வந்து அவங்களை சான்றதாக இருக்கும். அவங்களுக்காகவே என் வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். ஏன்டா எனக்காக அவங்க பட்ட கஷ்டம் வந்து சின்ன சிறுபராயத்தில் சிறிதொரு கஷ்டங்கள் இல்லை. ஸோ அந்த விஷயங்களை பூர்த்தி செய்கிற வகையிலான் என்ற பயணம் வந்து இருக்கும். அந்த எதிர்கால பயணம் அந்த அப்பா அம்மாவை சார்ந்ததாக தான் இருக்கும்.